அனைவருக்கும் மாலை வணக்கம். முக்கியமாக ப்ரெஸ், சோஷியல் மீடியா, டெலிவிஷன்.
நடிகர் விஷாலுக்கு என்ன ஆச்சு, கையெல்லாம் எப்படி நடுக்குதே அப்படின்னு மதகஜ ராஜாவுடைய பிரஸ் மீட்டுக்கு வந்த vishal பற்றி தான் இப்போ சோஷியல் மீடியா முழுக்க பேச்சு அப்படின்னு சொல்லலாம். சுந்தர் சி இயக்குன மதகஜ ராஜா படத்தோட பிரஸ் மீட்ல கலந்துகிட்ட நடிகர் vishal மேடையில கை நடுக்கத்தோட பேசினதை காண்போர் எல்லாரையுமே கலங்க வச்சிருக்கு. ஒரு படம் அஞ்சு ஆண்டுகள் ரிலீஸ் ஆகாம கிடப்புல போட்டாலே அது சோலி முடிஞ்சதுன்னு பேச தொடங்கிடுவாங்க. ஆனா கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆக போற இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல எதிர்பார்ப்பு இருக்கிறது படக்குழுவையே ஆச்சரியத்துல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முடிஞ்ச மதகஜ ராஜா இப்போதான் ரிலீஸ் ஆக போகுது. இந்த திரைப்படத்துல நடிகர் விஷாலுக்கு ஜோடியா வரலட்சுமி சரத்குமார், அஞ்சலியும் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நகைச்சுவை நடிகர் சந்தானம், சோனு சுட், குணச்சித்திர நடிகர்கள் மணிவண்ணன், மனோபாலா, மயில்சாமின்னு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே இருக்கு. இவங்க யாருமே உயிரோட இல்லை அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயமும் இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா மனோபாலா, மயில்சாமி இவங்க யாருமே நம்ம கூட இல்லை. இந்த படத்துல நடிகர் ஆர்யாவும் கேமியோ ரோல்ல வேற நடிச்சிருக்காரு. விஜய் ஆண்டனி இசையமைச்சிருக்காரு. அதனால இந்த திரைப்படம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு எல்லாருமே ரொம்பவே ஆர்வத்தோட காத்திருக்காங்க. இதன் ஒரு பகுதியாக தான் பிரஸ் மீட் நேத்தி சென்னையில நடந்துச்சு. இயக்குனர் சுந்தர் சி, vishal, இசையமைப்பாளர் விஜய் ஆண்டனி, குஷ்புன்னு எல்லாருமே கலந்துருந்தாங்க. அண்ட் அப்போதான் விஷாலுக்கு பிரஸ் மீட்ல பேசும்போது கை ரொம்பவுமே நடுங்குச்சு. தள தளத்த குரல்ல வேற பேசினாரு. இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாரும் விஷாலுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு இணையத்துல கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. வைரல் காய்ச்சல்னாலதான் நேத்தி பிரஸ் மீட்ல அவருக்கு இந்த மாதிரி ஆணுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படம் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆக போறதுனால அந்த விழாவை புறக்கணிக்க வேண்டாம் அப்படிங்கிற நோக்கத்துல காய்ச்சலையும் பொருட்படுத்தாம கலந்திருக்காரு vishal. ஸோ இவர் இந்த நேரத்திலையும் வந்திருக்காரு அப்படின்னு அவருக்கு ஒரு பக்கம் பாராட்டுகள் குவிஞ்சிட்டு இருக்கு. இவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணுங்க.